அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர், அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை, சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கால் 9790411240.
பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. ஜெய் ஆதிபரா சக்திக்கு ஜெய். நற்றுணையாவது நமசிவாயவே. கோயம்புத்தூர்லிருந்து சுந்தரராஜ சிவாச்சாரியார் அடியேன். அனைவருக்கும் வணக்கம். மாதாஜ பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரா என்று வாக்கியம். பார்வதி பரமேஸ்வரர் தான் இந்த லோகத்திற்கு தாயாகவும் தந்தையாகவும் விளங்குகிறாள் என்று பொருள். அன்னை ஆதிபராசக்தியானவள் ஈரேழு 14 உலகத்திற்கும் தாயாக விளங்கக்கூடியவள். அந்த அன்னையானவள் எப்படி கிருஷ்ண பரமாத்மா சொன்னார் அது போல பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு சொன்னார். அது போல அம்பாள் மனிதர்களுக்காகட்டும் ரிஷிகளுக்காகட்டும் தேவர்களுக்காகவும் எப்பெல்லாம் இடையூறு வருகிறதோ அப்பொழுது நான் பிரத்யட்சமாகி ரட்சிப்பேன் என்று அம்பாள் சொல்கிறார். இந்த புராணங்களில் எவ்வளோ பல நவராத்திரிகளை பற்றி விசேஷமாக கூறினாலும் சரண் நவராத்திரி என்று சொல்லக்கூடிய இந்த சாரதா நவராத்திரி தான் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.
மகிஷாசுரன் ஒரு அசுரன், அவன் எருமத்தலையோட அசுரனுடைய உடம்போட பல ஆண்டு காலம் தவம் செய்து வரம் பெற்று தேவர்களுடைய பராக்கிரமத்தை கைப்பற்றினார். இப்போ அம்பாள் கூறியது போல யாராவது அம்பாளை வரவழைத்து பிரார்த்தனை செய்து அம்பாள் மூலமாக இந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணமே, அது பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்திரனுக்கு தான் உண்டு. ஆனால் இந்திரன் அம்பாளை வரவழைக்கிறதுக்கான தகுதி இல்லாமல் ஒரு நிர்பந்தத்தில் இருக்கான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, முன்பு ஒரு சமயம் தூர்வாச மகரிஷியானவர் அம்பாளுடைய நிர்மால்யமான பூமாலை பிரசாதத்தை இந்திரனுக்கு கொடுத்தார். இந்திரன் யானை மேலே வந்துட்டு இருக்கான். இவர் மகோன்னதமான மகரிஷியான கீழே நின்று இருக்கார். இந்த இந்திரனுக்கு புஷ்பமாலையை கொடுத்தார். அவன் அலட்சியமாக யானையுடைய மஸ்தகத்தை மேலே வச்சுட்டான். இவனுக்கே இவ்வளவு மமதை இருந்ததுன்னா யானைக்கு எப்படி இருக்கும் பாருங்கோ. யானை என்ன பண்ணித்தான் தன்னுடைய மஸ்தகத்து மேலே இருந்த பூமாலை எடுத்து காலால் போட்டு மிதிச்சுடுது. அதனால என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்திரனுடைய அனைத்து செல்வங்களும் பூமிக்கு இடையில போயிடுது. மீண்டும் பெறுவதற்காக மகாவிஷ்ணுடைய திருவருளை பிரார்த்தித்து அவன் மீண்டும் பெற்றான்னு புராணத்தில் ஒரு பகுதி. இப்போ பிரம்மாதி தேவர்கள், பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள்லாம் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி தோத்திரம் பண்றாள். அம்பாள் பிரத்யட்சமாகிறாள். இந்த தேவர்களுடைய ஆயுதங்களெல்லாம் அம்பாளுடைய கைக்கு வந்து சேருது. அஷ்டாதசபுஜ மகாலட்சுமின்னு சொல்லக்கூடியதானே அம்பாள் 18 கரங்களுடன் அந்தந்த தெய்வங்களுடைய ஆயுதங்களை கொண்டு இந்த மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றாள். இந்த மகிஷாசுரன் மட்டுமல்லாது இன்னும் பல பல அசுரர்களை எல்லாம் சம்ஹாரம் பண்ணான்னு சொல்லி மார்க்கண்டேய புராணத்திலே தேவி மகாத்மியத்திலே மிக மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் அற்புதமான ஸ்லோகம், மாதர்மே மதுகைடபக்னமைட பிராணாபஹாரோத்யமே ஹேலாடின்பித தூம்ரலோச்சனவதே ஹே சண்டமுண்டார்த்தினி நிசேஷீகிருதரக்தபீஜதனுஜே நித்யே நிசும்பாவகே சும்பத்வம்சனி சங்கரா சுதரிதம் துர்கே நமஸ்தே அம்பிகே. இப்படின்னு பலவிதமான அசுரர்களெல்லாம் அம்பாள் வதம் பண்ணினாளாம். இப்படி ஒரு ஒரு அசுரர்களையும் வதம் பண்ணுற போது தேவர்கள்லாம் அம்பாளை ஸ்துதி பண்ணினாலாம், ஸ்தோத்திரம் பண்ணினாலாம். அதுதான் நாம் இப்போ நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். அதிலே முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், இடைப்பட்ட 3 நாட்கள் லக்ஷ்மியாகவும், நிறைவாக வரக்கூடியதான 3 நாட்கள் சரஸ்வதியாகவும், இப்படியாக 9 நாட்கள் அம்பாளை ஆராதனை பண்ணுறோம். இதில் லலிதா சகஸ்ரநாமத்தில் வர்றது போல சுவாசின்னி நமஹா சுவாசின் அர்ச்சன பிரீதாய நமஹ அம்பாள் சஹஸ்ரநாமத்தில் வருது. அதுபோல நவராத்திரி வந்து கோவிலில் வந்து விசேஷமாக ஹோமங்கள், ஆராதனைகள் இதெல்லாம் பண்ணுறது பார்த்துருக்கோம். வீடுகளில் இந்த மாதிரி சுவாசினிகளை சௌபாகிய திரவியங்கள் தாம்பூலம் எல்லாம் கொடுத்து அவளை பூஜிக்கிறது ரொம்ப விசேஷம், சம்பிரதாயம். அதே போல் அவள் கொடுக்கறதையும் நம்ம ஏற்றுக்கணும். ததாதி பிரதிகிருண்ணாதின்னு சொல்லி அந்த மார்க்கண்டேய புராணத்தை சொல்லுது. அப்புறம் இந்த 9 படிகளுக்குரியதான தாத்பரியம் 2 உண்டு. அதாவது முதலாவதாக தாத்பரியம் 9 பக்தி பிரபாவங்களை எல்லாம் எடுத்து சொல்வதாக சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், தாஸ்யம், இப்படி 9 விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு பொருள் என்ன கேட்டிங்கன்னா, ஓரு அறிவு பெற்ற ஜீவராசிகளில் இருந்து 6 அறிவு பெற்ற மனிதனுடைய வரிசை வரைக்கும் இப்படியாக முதல் படியிலிருந்து 6 படிகள் இப்படி வரிசைக்கிரமாக ஒவ்வொரு ஜீவ ஒன்று ஒரு உயிர் ஒரு அறிவு, இரண்டு அறிவு, 3 அறிவு, இப்படியாக 6 படிகள் வைப்பதுண்டு. 7வது படியிலே அதாவது வருங்காலத்தினுடைய செய்திகளை சொல்லக்கூடியதான ஞானம் பெற்ற ரிஷிகள், யோகிகள், ஞானிகளுடைய பொம்மைகளை வைப்பதுண்டு. 8வது படியிலே தசாவதார மூர்த்தங்களை வைக்க வேண்டும். 9வது படியிலே துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்களை வைத்து ஆராதனை செய்ய வேண்டும். இப்படி நவராத்திரியில அம்பாளை ஆராதனை பண்ணி பரிபூர்ணமான அருளை நம்மெல்லாம் பெற வேணும். அம்பாளை ஆராதனை பண்ணினா என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத அபிராம மிக அற்புதமாக கூறியிருக்கிறார். வையம் துரகம் மதகரி மா மகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமலையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்த தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களேன்னு சொல்லியிருக்கார். அதனால் அம்பாளை ஆராதனம்னா இவ்வளோ சம்பத்துகளும் கிடைக்கும்னு மிக அற்புதமாக சொல்லியிருக்கார். அதனால் நாமும் நவராத்திரியிலே அம்பாளை பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் ஆராதனை பண்ணி அவளுடைய திருவுருளை பற்றி அவருடைய பாதம் பற்றி வாழ்வாங்கு வாழ்வோமா என்று கூறி ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.